சின்ன குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், உணவு கொடுக்கணும் அப்படி லைஃப் லாங் அவங்க வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நிறைய சிந்திக்கக்கூடிய திறன் வரும். இயற்கையாக நமக்கு கிடைக்கிற சில ஸ்நாக்ஸ் பாட்டி பொரி உருண்டை, கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, இந்த மாதிரிலாம். சின்ன குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா லைஃப் லாங் அவங்க வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, அந்த புத்தி கூர்மை வரும், நிறைய சிந்திக்கக்கூடிய திறன் வரும். ஆனால் இன்றைக்கி கடையில் விற்கிற கெமிக்கல்ஸ் கலந்த உணவுகளை கண்ட கண்டதாக வாங்கி இந்த ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க, பார்க்குறோம். அதெல்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் உடல் அளவில் பாதிக்குது. அதோடு அவங்களுக்கு படிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்களால படிக்க முடியாது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் இயற்கையாக நமக்கு கிடைக்கிற சில ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து கொடுத்து பழகலாம். பழங்கள் கொடுக்கலாம். அது மாதிரி நிறைய இருக்குது. நம்ம வீட்டில் செஞ்சு முன்னாடிலாம் எனக்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய செஞ்சு கொடுப்பாங்க எங்கள் பாட்டி. பொரி உருண்டை, கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அப்புறம் புட்டு, அப்புறம் அவிச்ச பயிறு வகைகள், அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் என்னன்னு கேட்குதுங்க பிள்ளைங்க. அதனால் நம்ம முடிஞ்ச அளவு இயற்கையாக ஸ்நாக்ஸு, உணவு எல்லாமே கொடுத்து பழகலாம்.